ம். இல்ல முகேஷ், என்ன செய்தா?
கண்ணு தெரியலையானே, சாமி கும்பிட்டு இருக்கனே.
என்ன தம்பி, சாமி கும்பிடுதுன்னு சொன்ன ஒரே காய்கறி வியாபாரம் மாதிரி இருக்கு. வாழைப்பூ, காலிஃபிளவர் எல்லாத்தையும் வச்சிருக்க.
நீங்க அகில திரட்டு படிச்ச பெரிய மேதாவி மாரி பேசுவீங்களா, உங்களுக்கு தெரியாதா? ஐயா சொல்லியிருக்காருல அகில திரட்டுல
ஐயா என்ன சொல்லியிருக்காரு?
அஞ்சு பூ கொண்டு ஆச்சாரம் செய்ய சொல்லியிருக்காருலாண்ணே ஐயா.
அஞ்சு பூவுக்கு காலிஃபிளவர் வாழைப்பூ எல்லாம் வைக்கணும்னு எவன்டா சொன்னது உனக்கு? இது யார் சொல்லி கொடுத்து நீ வச்சிருக்க?
ஏனே நீங்க யூடியூப் சோசியல் மீடியாலாம் வரது இல்லையானே? நம்ம உருட்டு சிவகுமார் அவரு தெளிவா வீடியோ போட்டுட்டு இருக்காருண்ணே, நீங்க அதெல்லாம் பாக்குறது இல்லையா?
யாருல இந்த உருட்டு சிவகுமாரு? தம்பி, அஞ்சு பூனா இந்த பூ இல்லடா.
ஏனே நம்ம சிவகுமார் செம்பருத்தி பூ பிச்சி பூ தானே பத்தி தானே பேசுறாரு அஞ்சு பூன்னா.
அஞ்சு பூங்கிறது ஐயா பூக்களை பத்தி சொல்லடா, நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற அஞ்சு புலன்களை பத்தி பேசுறாரு.
அப்ப நம்ம சிவகுமார் அவர் என்னத்தை தான் பத்தி பேசுறாரு? அஞ்சு பூனுங்காரு, செம்பருத்தி பூனுங்காரு, பிச்சி பூனுங்காரு. அப்ப அதெல்லாம் எதை பத்தி பேசுறாரு அப்போ?
அது வந்து பூக்களை பத்தி சொல்லலடா. ஐயா சொன்னது நம்முடைய உடம்புல இருக்கிற ஐந்து புலன்களை அடக்கி இறைவனை தேடக்கூடிய விஷயத்த பேசுறாரு. அதை இப்படி சொன்னா யாராவது தப்பா சொன்னா நம்ம அதை நம்ப கூடாதுடா.
அஞ்சு பூக்கொண்டு ஆச்சாரம் செய்தோர்க்கு வஞ்சகமில்லாத வாழ்வு கொடு என்மகனே என்கின்ற வாசகத்துக்கு நாம் வெளிப்படையாக இங்கே காணப்படுகின்ற மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, தாமரைப்பூ என்று ஏதாவது ஐந்து பூவை எடுத்தோமானால் அது அன்பு மலரெடுத்து அனுதினமும் பூசை செய்வாய் என்று ஐயா சொல்கின்ற வாசகத்திற்கு முரண்பட்டுவிடும். ஏனென்றால் ஐயா பிச்சிப்பூ அச்சு மாலை ஆயனுக்கு வேண்டாம் என்கிறார். அதாவது எந்த விதமான பொருட்களும் இறைவனாகிய எனக்கு தேவையில்லை என்று சொல்கிறார். இப்படி ஐயா அஞ்சு பூவை கேட்டு பெற்று அதன் மூலம் உபகாரம் செய்தால் அது ஒரு சாதாரண மனித நிலைக்கு இறைவனை தள்ளுகின்ற நிலையாகிடும். எனவே இறைவன் அங்கு சொல்கின்ற அஞ்சு பூ என்பது இறைவனை உணர்ந்து இறைவன் வழி நின்று இறைவன் பற்றிய ஞானத்தை பெற்று இறைவனை அடைவதற்காக இறைவன் நமக்கு தொண்ணூத்தாறு தத்துவங்களில் ஞானேந்திரியம் என்று சொல்லக்கூடிய மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து கருவிகளை கொடுத்துள்ளான். இந்த ஐந்து கருவிகளையும் இறைவன்பால் செலுத்தி நன்மைப்படியே செலுத்தி இறைவனை அடைவதற்கான வழியை இதன் மூலம் மட்டுமே தேடுகின்ற அன்பருக்கு வஞ்சகமில்லாத வாழ்வு. அதாவது ஆச்சாரம் என்பது ஒழுக்கம், தூய்மை. அதாவது இந்த ஞானேந்திரியங்களை தூய்மையான வழியில் ஒழுக்கமான வழியில் செலுத்துகின்றவர்களுக்கு எந்த குறையில்லாத வாழ்வை கொடு என்பதுதான் இந்த வாசகத்துக்கான சரியான விளக்கம் ஐயா உண்டு.